சொல்லிட்டேன்னா
என்னது கண்ணா, என்ன போனா போகுது?
அதானே
அதான் அண்ணன் என்ன நொன்னே முகத்து,
அதை கேட்டு பேசியா?
நொன்னே முகத்துக்காக உட்கார மாப்பிள்ள.
ஐயோ, நீ வந்து உடச்சு விட்டுருவச்ச.
இல்ல அது என்னது இவ்வளவு தூரம் சமாதானப்படுத்துறீங்க?
நான் என்ன சொல்றேன், கொஞ்சம் பொறு. இந்த உலகத்தில் உள்ள எந்த பொம்பளையாவது என்ன இவ்வளவு சண்டையா இருக்கிறப்ப உங்களுக்காக நான் இருக்கேன்னு சொல்லுவாங்களா?
சரி, அத ஏன் சொல்லணும் சொல்லணும்.
சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. கூடாத ஒரு மனுஷனை வச்சு அவருக்காகத்தான் உன் கூட வாழ போறேன், இனிமே சந்தோஷமா இருக்கணும்னு பெருமையா தானே
அதை நான் ஏத்துக்க முடியாது. என்னைய வந்து அன்பா கூப்பிடணும்.
இது இது அத சொல்றேன்.
வாங்க அச்சான் கூப்பிடணும்ல. அப்புறம் போனா போகுது உட்காருங்க. என்ன நொன்னே
பெரிய இதா இருக்கு உங்களை தர்றா.
இவங்க உரலுக்கு சேலை கட்டினாலும் உத்துக்கிட்டு பாப்பாங்களாம். இவங்களை வந்து நான் அன்பா பேசி உட்கார வைக்கணுமா?
தங்கா தங்க தங்க தங்காய், அவன் குலத்தை பத்தி தான் தெரியுமே எல்லாருக்கும்.
பாவம், ஒண்ணும் தெரியாதா பாப்பா. சொல்லுங்களேண்ணா. என்ன இப்ப என்னை என்னதான் பண்ண சொல்றீங்க அண்ணா?
பொம்பளைன்னா போடா
இப்படி பேசி பேசி என்னை வந்து காரியம் சாதிச்சிட்டீங்கல்ல நீங்க.
அப்படி இல்லடா, நீ வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் தாண்டா அந்த அண்ணனுடைய ஆசை.
ஒரு அப்படியா? சரி.
அதனால அவனை அன்பா பேசி செத்த சந்தோஷமா இருங்கடா.
இல்லைன்னா நான் என்ன சொல்றேன்னா, அவர்கிட்ட நான் பேசி இத்தனை வருஷம் ஆகுது.
என்னம்மா?
5 வருஷம் ஆகுது.
நானா எப்படின்னா போய் பேசுறது எனக்கு பிடிக்கவே இல்லை.
சரி,
நானா போய் பேசுறது எனக்கு வெட்கமா இருக்கு.
உனக்காக இந்த வேலையை நான் செய்கிறேன்.
ஐயா,
என்னடா நான் சொல்றது பாருங்க, அவனை கூப்பிட்டு நீயா பேசுற என்ன
இந்த வேலைன்னா என்ன வேலை? தம்பி
நீங்க நான் என்ன ரகசியம் சொல்றேன்னா, உங்க தங்கச்சி தோத்துறக்கூடாது வாழ்க்கையில.
ஆமாடா,
அந்த இடத்த நீங்க வச்சுக்கிட்டு நான் எப்போதுமே அள்ளினா ரோசத்தோட இருப்பா. நீங்க என்ன பண்ணணும், அவரை ஏன் காலடிக்கு வர செய்யுங்க.
என்னதான் இருந்தா என் தங்கச்சி தங்கச்சி தான்டா பிறப்பு. மாப்பிள்ள மாப்பிள்ள,
என்ன கண்ணா,
மாமன் மச்சன் எது சொன்னாலும் கேட்பே இல்லை. உனக்காக தானே நல்லதெல்லாம் செய்தேன்.
என்ன சொன்னாலும் எப்படி கேட்க முடியும்?
நல்லா செய்விய.
யோ, நல்லதுக்கு தானே சொல்லுவேன், நல்லதுக்கு சொல்லத கேட்பையா?
என்ன நல்லது சொல்ல போறீங்க? சரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படி கேட்டியா? என் ஆயுதம் தான் இருந்தாலும் என் மச்சன் நினைச்சு சத்தியமா உண்மையான மச்சன் இல்லை நீ.
சரி சரி, ஆமா கேட்பேன் கண்டிப்பா.
நான் சொல்றத கேட்க முடியல, கேட்டே ஆகணும்.
ஆமா
பெண் புத்தி பெண் புத்திம்பாங்க.
சரியா சொன்னீங்க.
மாத்தி விட்டுறாத.
இப்ப சரியா சொல்றீங்க. சரி சரி.
இல்லடா, ஒண்ணு இல்லடா, உன்னை பத்தியா பேசுறேன், உன்னை பத்தி தான் பெருமையா பேசுறேன். என் தங்கச்சி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? கெட்டிக்காரி அவள
என்ன உங்க சும்மாவா? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பொம்பளை வந்து வழியே போக மாட்டான், வழியே பேச மாட்டான்.
சரி சரி, போக மாட்டான். சரி,
சண்டை போட்டுட்டு இருந்தா இவன் பொம்பளை வந்து புருஷன் சந்தோஷமா வருவாளா?
வரமாட்டான்.
நம்ம ஆம்பளை தான் சரசாப்பட்டி என்ன சந்தோஷப்பட்டேன்னு.
சரி, ம்,
அது யாரு? உன் மனைவி தானே.
ஆமா,
காலை விழுந்தா கூட தப்பு இல்ல.
காலில் விழுவா.
ஒரு பேச்சுக்கு சொல்றேன்யா,
என்ன நினைச்சுக்கிட்டு காலில் விழ சொல்றீங்க என்னைய?
மிக சொல்ல விழுந்தால் தவறு இல்லை அப்படின்னு தான் சொல்றேன்.
சரி, அதாவது விழுந்தாலும் தவறு இல்லைன்றீங்க.
இல்ல, அதனால உன்னுடைய முகத்தை பாவனையை வச்சு மயக்கி என் தங்கச்சியை கூப்பிடு.
சரி, ம், சரி, ம், மயக்கிறோமா? இப்ப பாருங்க. அள்ளி கண்ணே,
ஏய் அன்பே ஆயுரே உயிரே என்று பக்குவமா நல்லா
அதைத்தானே பேசிக்கிட்டு
நைவா விடுங்க, அப்பதான் போகும்.
அள்ளி ராணியே, கண்ணே, என் கண்மணியே,
நை ஆஹா யாரு?
ஆருயிர் செல்வமே,
ஆஹா, வண்டி கிளம்பிருச்சுடா.
இங்கே பார், என்னை பார், உன் கணவனாகிய நான் வெகு நேரமாக நிற்பது உனக்கு.
நீ இல்லை என்றால் நானே வண்டி கிளம்பிருச்சு. இந்த பத்தியா?
வா கண்ணே, வா. உன்னை பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டதல்லவா? இப்பொழுது பார்த்து விட்டேன். கண்ணா, உனக்கு
மாப்பிள்ள தங்காய், ஆஹா எப்படி சந்தோஷமா இருக்கீங்க. இதுதான் வாழ்க்கையில வேணும். ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
கண்ணா கண்ணா வந்த வேலை முடிஞ்சுல, அப்புறம் இங்க என்ன வேலை?
சந்தோஷமா இருக்க மாப்பிள்ள, நல்ல உண்டா மாப்பிள்ள.
இல்ல இப்ப சேர்த்து வைக்க வந்தீங்க, சேர்த்து வச்சாச்சுல, அப்புறம் என்ன நந்தி புகுந்த மாதிரி வந்து மறைச்சுக்கிட்டு நிக்கிறது?
அதாவது கொஞ்சம் சரி, எனக்கு இதுக்கு வேணும் இன்னும் வேணுமியா என்ன? அதாவது ஏணி இருக்கு, அந்த ஏணியில ஏறி போயிட்டு தடையில தள்ளி விட்ட பார்த்தியா, அதுதான் நல்ல மனுஷன்.
சரி கண்ணா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு சந்திச்சிருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா, உண்மை உண்மை.
நாங்க கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணுமா இல்லையா?
5 ஆண்டு கழித்து வந்துள்ளாய்.
நீங்க உடனே கிளம்புங்க, கிளம்புங்க, போங்க
நான் இப்ப கிளம்பிடுறேன். எனக்கு ஆள் இல்லையா நினைச்சேன். உள்ள பாரு, தோல்விழா பண்ணுவாங்க ஐயா.
போகண்ணா, போகண்ணா, போகண்ணா. என்ன கண்ணா உன்னோட பெரிய சோதனையா இருக்கு. போகண்ணா, போகண்ணா. அன்பே, ஆரோக்கியே, உன்னை நான் கூப்பிடவே இல்லையே.
சொல்லுங்க.
கூட்டம் பாரு.
கூப்பிடல கண்ணா.
என்ன
போங்க.
அண்ணா, அவர் சொல்வதற்காக தாங்கள் சென்று விடுவீர்களா?
சொல்றா?
அவர் சொன்ன உடனே நீங்க போவீங்களா? உங்களுக்கு ரோசம் இல்ல? நான் கேக்குறேன், அவர் போன்னு சொன்னா நீங்க போறதா? இது தப்பா? நான் கேக்குறேன், அவர் மச்சனை சொன்னான்றதுக்காக நீங்க போறதா?
இருடா இருடா. ஓ உள்ளபடி போறது தப்பு தப்பு தான்.
தப்பு தானே? நான் இப்ப என்ன சொல்றேன்?
ஆனா அவன் இஷ்டப்படி போறது நல்லது. அதே மாதிரி
நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு? உங்களுக்கு தங்கச்சி பெருசா, தங்கச்சி புருஷன் பெருசா?
என்னதான் இருந்தாலும் ஆயிரம் இருந்தாலும் என் பிறப்பு தானே வேணும்.
ஆவண என் தங்கம் தான்.
போய் சொல்றாரு.
எதுக்காக சொல்றேன்?
நான் முக்கியம் இல்லையா? அப்புறம் என்ன?
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
நீ தேவையில்லடா என் தங்கச்சிடா.
5 வருஷம் ஆச்சு, இப்பதான் அவர் வந்திருக்காரு.
ஆமா.
அவர் போன்னு சொன்னா நீங்க போயிட்டீங்க, உங்களுக்கு ரோசம் கொஞ்சம் கூட இல்லை.
ஏத்தா
ஆனா நான் இப்ப என்ன சொல்றேன், 5 வருஷம் கழிச்சு தங்கச்சியும் தங்கச்சி புருஷன் செய்ய வந்து நீ சேர்ந்து நிக்கிறாங்களே, அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில குறுக்கிட்டு இப்படி நிக்கலாமா அப்படின்னு உங்களுக்கு கொஞ்சம் வாங்க.
கொஞ்சம்
ஐயா, அதுக்கு அவர் பரவாயில்லையே.
பரவாயில்ல.
ம்.
நீ வந்து என் கூட பிறந்தது. உனக்கு அவ்வளவு ஆசை அவன் மேல.
கண்ணா, எங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். போங்க. மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன,
மணி மாளிகைதான் கண்ணே,
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி
மணி மாளிகைதான் கண்ணே,
கண்ணே
மயக்கம் என்ன இந்த
மயக்கம் என்ன,
இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே.
மணிமா.
மயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கை தான் கண்ணே.
ஆஹா ஆஹா. கற்பனையில் வரும் கதைகளிலே நான் கேட்டதுண்டு கண்ணா, என் காதலுக்கு வரும் காணிக்கை என்று நினைத்ததில்லை கண்ணா.
உன் காதலிக்கு
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன?
தேர் போலே ஒரு பொன்னூஞ்சல், அதில் தேவதை போலே நீயாட,
வாடி வரும் மேனியிலே உன் புன்னகை இதழ்கள் விளையாட.
ஆகாம இந்த கூந்தல் கன்னத்தின் மீதே
இந்த கூந்தல் கோலமிட
கைவளையும் கைவிளையும் கட்டி அணைத்து கவி பாடு.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன?
அடிமாளிகை தான் கண்ணே, தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன?
ஆஹா ஆஹா
காணிகை தான் கண். அன்னத்தை தொட்ட கைகளிலே மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
அன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது அருந்தாமல் விடமாட்டேன்.
உன்னையெல்லாம் ஒரு
பெண்ணை
உள்ளத்தினாலும்
தொடமாட்டேன்.
உள்ளம் இருப்பது உன்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன்.
உயிர் போனாலும் தரமாட்டேன். மயக்கம் என்ன?
இந்த மௌனம் என்ன,
மணி மாளிகைதான் கண்ணே,
தயக்கம் என்ன?
சலனம் என்ன அன்பு காணிக்கைதான் கண்ணே, அன்பு காணிக்கைதான் கண்ணே.
அன்பு காணிகை தான் கண்ணே.
நான் எப்பொழுது உங்களை எதற்காக வர வைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
சொல்லுங்க. அப்ப நீங்க என்னத்துல ஆசைப்பட்டீங்க வந்தீங்க?
மகன் புலந்தனுக்கு சன்னிகள் இருப்பதாக நீ தெரிவித்தாயே, மகனை கூப்பிட்டு உடனடியாக பார்க்க வேண்டும்.
எங்க கூப்பிடுறது? யாருக்கு சன்னி இருக்கு?
மகனுக்கு
மகனுக்கு முடியாம இருந்தா தானே நான் கூப்பிட முடியும்.
அப்புறம்
அவன் வெள்ளரி கிழங்கு மாதிரி அவன் பாட்டுல தெரியுறான்.
என்ன சொல்ற?
அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
அப்ப நீ வெளியே விகிதம்
நான் லிகிதனும் எதற்காக அனுப்பினேன் என்றால் தங்களை இந்த இடத்துக்கு வர வைக்க வேண்டும் என்பதற்காக பொய்யாக லிகிதம் அனுப்பினேன்.
எதற்காக? சரி,
இதுதான் உண்மை. இந்த பாருங்க,
அதற்கு உனக்கு வேற காரணம் கிடைக்கவில்லை.
அப்படி கிடையாது. நீங்க அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள். எதற்காக அப்படின்னா, உங்க புள்ள என்ன செஞ்சான் தெரியுமா?
என்ன செய்தான்?
உங்க புள்ள நாட்டுடைய அரசுடைய தலைவர், அந்த தலைவருடைய பிள்ளை அவன் என்ன பண்ணியிருக்கிறான்?
சரி சரி,
அவர்களுடைய தோழர்மார்கள் இருக்கா பாத்தியா, அவன் நண்பன்மார்கள், அவர்களோடு விளையாட போயிருக்கின்றான்.
ஆமா, சரி,
அப்படி போயிருக்கும் போது பாருங்க, அவங்க எல்லாம் கட்டத்தேர் கொண்டு வந்திருக்காங்க. உங்க பிள்ளை பெரிய இடமாச்சே, அவன் முத்து தேர் கொண்டு போயிருக்கான்.
சரி
முத்தினால் செய்யப்பட்ட தேர் இந்த கோயில் தண்டி இருக்கும்.
சரி
அந்த தேரை உருட்டி போய் ஆமா விளையாண்டு இருக்கான்.
சரி,
அவங்க பாருங்க, சேலை மேல முள்ளு விழுந்தாலும் முள்ளு மேல சேலை விழுந்தாலும் பாதிப்பு யாருக்கு?
சேலைக்கிட்டேன்.
சேலைக்கு தான். அந்த முத்துக்கள் என்ன பண்ணிருக்கு, முத்து தேரை உருட்டி உங்க பையன் விளையாடும் பொழுது அவங்களுடைய நண்பர்களுடைய கட்டத்தேரை வைத்து முத்து தேரை உடைத்து விட்டார்களாம்.
சரி, சரி,
உடைத்து விட்டவுடனே அத்துணை முத்துகளும் அறுந்து போய் விட்டது. தேர் நிலை குலைந்து விட்டது.
சரி,
அப்பதான் சொன்னாங்களா அவருடைய நண்பன்மார்கள் எல்லாம், என்னடா முத்து தேர் போனதுக்கு நீ அழுதுகிட்டு இருக்க, பெரிய என்ன உங்க அம்மா பவளத்தேர் செஞ்சு கொடுத்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லி உங்க புள்ள மேல நண்பர்கள்லாம் கோபத்தை ஏற்படுத்தியிருக்காங்க.
சரி. சரி சரி.
இவன் என்ன பண்ணிருக்கான், பவளமா அப்படி எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கான். பவளம்னா சிகப்பா இருக்கும். அப்ப அந்த பவளத்தாலை தேர் செய்து 8 தினங்களுக்குள் என் தாய் தேர் செய்து தர சொல்லி வாங்கிட்டு வந்து நான் விளையாடுறேன் அப்படின்னு அவனுடைய தோழர் மால்கிட்ட வந்து சத்தியம் செய்து கொடுத்திருக்கான்.
தேர் தானே வேணும், பவள தேர் தானே வேணும்.
ஆகையினால பவளத்தை அதெல்லாம் முடியாதுங்க, வாங்க.
மகனை கூப்பிட்டு பார்த்துட்டு போயிரு.
என்னங்க வாங்க, நான் என்ன கேட்கிறேன், நீங்க இந்த தேரை எப்படி செய்யணும் அப்படின்றதுக்கு முன்னாடி அந்த பவளை வந்து எங்க இருக்கு அப்படின்றது போய் நீங்க பார்த்து கொண்டு வரணுன்றதுக்கு தான் உங்களை இங்க அனுப்புனது, உங்களை வர வச்சது.
என்ன கேட்க போறீங்க? சரி சரி சரி
ஆகையினால உங்க மகனை பாக்குறது அப்புறம். நான் இப்ப என்ன கேட்கிறேன், அப்ப என்ன கேட்கிறேன், அந்த ரதம் கொண்டு வந்த பின்னே நீ அவரை பார்க்கலாமோ?
சரி. என்ன கேட்க போற?
அந்த ரதம் கொண்டு வந்த பின்னே நீங்கள் அவரை பார்க்கலாமோ?
அப்படி சொல்லாதே இப்ப காணாவிட்டால் ஆவி அப்பால் வேகும். அப்படி சொல்லாதே இப்ப காணாவிட்டால் ஆவி அப்பால் வேகும்.
புத்திரன் மேலாசையுற்றவர் என்று இந்த பூவை அறிந்திடுவே. புத்திரன் மேலாசையுற்றவர் என்றிருந்த பூவை அறிந்திடுவே.
புகழ கும்பம் வைத்து இப்போது உன்னையும் கும்பிடுவேன்.
ஆஹா,
புகழ கும்பம் வைத்து இப்போது உன்னையும் கும்பிடுவேன்.
என்ன சொன்னால் இசையின் மைந்தற்காக எது செய்கிறாது? என்ன சொன்னால் மைந்தற்காக எது செய்கிறாது? ஏழு கடலை.
கண்ணே, 8 நாளைக்குள் பவளரதத்தை கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய கடமை.
அப்படியா அப்படியா?
பவளரதம் எங்கே இருக்கிறது? எங்கே இருக்கிறது?
இல்ல நான் கேட்கிற 8 தினத்துக்குள்ள 7 கடலை தாண்டி புஷ்கர தீவு என்று ஒன்று இருக்கின்றது.
சரி சரி
அங்கே புஷ்கர தீவு என்றால் சாதாரண மனிதர்கள் மானிடர்கள் போக முடியாது.
சரி.
1000 யானை படை கொண்டவங்கள் தான் அங்கே போக முடியும்.
என்னால முடியாத ஒன்று இருக்கா?
உங்களால முடியாது முடிகின்றது எனக்கு தெரியும். அங்கே கதண்டுகள் வண்டுகள் இருக்கின்றது, யானை தண்டி வண்டுகள் கதண்டுகள் இருக்கின்றது.
பரவாயில்லை, நான் பார்த்துக்கிறேன். சரி
அதையெல்லாம் மீறி அந்த வண்டுகளிடம் கடிபடாமல் அத்துணையும் விஷத்தண்டுகள் உண்டது.
சரி சரி சரி.
அதுகளையெல்லாம் மீறி உயிரை பணயமாக வைத்து பவளத்தேரு கொண்டு வரணும்.
8 நாளைக்கு கொண்டு வந்து தர்றேன்.
உங்களை நான் நம்ப முடியாது, உங்களை விட மாட்டேன்.
ஏன் நம்ப மாட்டீங்க?
அங்கே வேணாலும் பொம்பளை வச்சுக்கிறீங்க.
வேற யார் சொன்னாலும் போவீங்க.
உங்களை பத்தி என்ன தெரியாது?
வேற என்ன செய்யணும்?
நான் என்ன கேட்கிறேன், எங்க அண்ணன் மேல நீங்க சத்தியம் செய்யுங்க, அப்பதான் நான் நம்புவேன்.
என்ன செய்யணும்? உங்க அண்ணன் மேல தானே கூப்பிடவா கண்ணனை?
ஆமா, கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
கண்ணா கண்ணா.
என்ன என்னப்பா?
கண்ணே, கண்ணு மேல் சத்தியம். பவள 8 நாள் கொண்டு வந்து சேர்க்கிறேன்.
ஏற்கனவே என் தலையில அடிச்சு அடிச்சு முட்டையா போயிடுச்சு, மறுபடியும் அடிக்கிறானே. ஓ வயிற்றுல அடிச்சுக்கடா.
அப்பா இறைவா இறைவா. அண்ணா இந்த பாருங்க, உங்க மருமகனை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு பொய்ய சொல்லி கூட்டிட்டு வந்தது வர.
அம்மா. ம். ஆமா. சரி சரி.
இப்ப அவர் வந்து இடத்துக்கு வந்துட்டாரு. பவள ரதம் கொண்டு வரணும். அவர் வந்து விளையாடுறதுக்கு தான் இந்த கதையை. ஏன் பிள்ளை சந்தோஷமாக பெரிய இடத்து பிள்ளை அல்லவா?
அப்படியாம்மா? ஏன் மருமகள்ல சந்தோஷமா இருக்கணும்ல.
நாளை அவர் மன்னனாக ஆகக்கூடியவர்.
ஆமாம்மா.
அப்பேற்பட்டவன் சந்தோஷமா வாழ்க்கையில இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வர சொன்னது.
ஏன்?
இப்ப இவர் வந்து 7 கடலுக்கு தாண்டி அப்புறம் போய் புஷ்கர தீவில அந்த பவளத்தை கொண்டு வர்றதுக்கு தயாராகி விட்டார்.
சரி.
ஆனா இவரை ஒண்டியாக அனுப்புவதற்கு என் மனசு சந்தோஷப்படவில்லை, அதற்கு சம்மதிக்கவும் இல்லை. ஆகையால் தாங்கள் இவரை கூட்டி செல்லுங்கள், இவர் கூட போயிட்டு வாங்க.
ஏம்மா யார இவன் கூடயா?
ஏன்னா என்னை பத்தி கொஞ்சம் யோசிங்க அண்ணா.
ஏத்தா
புருஷனை சந்தேகப்பட்டீங்கல்ல?
ஏற்கனவே 2-3 பொம்பளை இருக்கிறோம். அங்க போய்கிட்டு அங்க எவ்வளையாவது பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு இது தேவையாண்ணா?
நீ கவலைப்படாதம்மா, கூடக்கூடாது.
எண்ணிக்கை கூட கூடாதுண்ணா, வாழ்க்கை போயிரும்.
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
ஆகையினால அவர் கூடவே போய் கண்ணு கருத்துமா எந்த பொம்பளையும் அவர் கண்ணு மேல படக்கூடாது, அவர் கண்ணு யார் மேலையும் படக்கூடாது.
நான் சொல்றதான் கேட்கணும். இல்லம்மா,
கையோட பிடிச்சி அப்படியே பாலத்தை கொண்டு கூட்டிட்டு வந்துருங்க.
நான் கூட்டிட்டு வர்றேன். இங்க வா, இன்னொன்னு சொல்றேன்.
சொல்லுங்க,
நான் சொல்றத அவன் கேட்கணும்.
அப்படி சொல்லுங்க, சொல்லுங்க.
கேப்பையா?
என்ன கண்ணா நீ சொல்ற கேட்காம இங்க வந்திருக்கேன். நீ என்ன சொல்றியோ கண்ணா?
ஏப்பா கொஞ்சம் பொறுப்பா.
என்ன கண்ணா?
உங்க ரெண்டு பேர்த்த பத்தி இப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன அது?
என்ன ஒரு 10 நிமிஷத்துல தெரிஞ்சுக்கிட்டேன்.
எப்படி கண்ணா?
நீதான் மச்சினே போன்ட்ட கூட பிறந்தது.
சரி சரி.
அது என்ன சொல்லிட்டு இங்க என்ன வேலை போக சொல்லிட்டு அப்படி.
என்ன சொல்லுது? மலை ஏறி போனாலும் மச்சன் தேவை தேவையா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அப்ப
அப்பேற்பட்ட பொம்பளை பிள்ளை கேட்டுட்டே என்ன பண்றது?
சரி, உங்க மருமை மேல உங்களுக்கு வாசம் இருக்கா இல்லையா?
வாசம் வாசம்.
அவன் கேட்டிருக்காங்க பவளத்தேரு.
ஆமா
அப்ப பவளம் சேகரிக்கணுமா இல்லையா?
ஆமா, வா போவோம்.
நம்ம எங்க போகணும்?
பவன் தெரியல சேகரிக்க போகணும்.
பவளம் விளையிற இடத்துக்கு, பவள காட்டுக்கு நம்ம போகணும்.
ஆமா, 7. ஆமா போவோம்.
போகணுமா வேணாமா? அப்ப நீங்க வர்றீங்களா வரலையா?
வர்றேன்,
அப்ப போயிட்டு பத்திரமா கூட்டு உங்க தங்கச்சி சொல்லுங்க.
கூட்டி வந்துடுறேன் தங்கச்சி, நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்.
நான் கவலைப்பட மாட்டேன். நீங்க தான் இருக்கீங்களே, ஏன்னு நீங்க தான் இருக்கீங்களே, எனக்கு என்ன கவலை?
கேட்டுக்கடா, எவ்வளவு பெருந்தன்மையா சொல்லுதுன்னு.
ஆமா,
இதுக்கு மேல ஏதாச்சும் பாத்துக்க.
கண்ணா போறோம், பவளத்தை சேகரிக்கிறோம், 8 நாளைக்கு இங்க வந்துடுறோம். சரியா?
அர்ச்சுனா அர்ச்சுனா, நீ ரொம்ப கெட்டிக்காரன் தான், நல்லவன் தான்.
நீங்க என்ன சொல்றீங்களோ? சரி.
ஆனா யாரையாச்சும் அங்க பார்த்தேன்னா நீ என்னடா என்னையும் கவுத்து விட்டுருவியே.
என்ன கண்ணா அது?
அப்படியெல்லாம் செய்ய மாட்டேல்ல?
செய்யவே மாட்டேன்.
ஆ வா போவோம், வா போவோம்.
வாங்க போகலாம்.
சொல்லி அனுப்பியிருக்கின்றேன். 8 தினக்குள் வரவில்லை என்றால் என் சேதி தெரியுமா என்று சொல்லி அனுப்பியிருக்கின்றேன். வந்து விடுவார் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றேன். ஆகையால் இப்பொழுதே சென்று என் மகன் என்ன செய்கிறான் என்று நான் பார்த்துவிட்டு வருகிறேன்.